என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
கடந்த ஜூன் மாதம் பதினான்காம் தேதி திருச்சியில் மதசார்பின்மை காப்பும் மக்கள் திரள் பேரணி நடைபெற்றது. இந்த பேரணியில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களை மக்களுக்கு எடுத்துச் செல்லும் வகையில் எழுச்சி தமிழரின் ஆணைக்கிணங்க ஒவ்வொரு ஒருங்கிணைந்த மாவட்டத்தின் சார்பில் பொதுக்கூட்டங்கள் நடத்த வேண்டும் என தீர்மானம் செய்யப்பட்டது. அந்த வகையில் திருப்பூர் மாவட்டம் பெருமாநல்லூரில் உள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் அலுவலகத்தில் தீர்மான விளக்க பொதுக்கூட்டம் நடத்துவது குறித்த ஆலோசனைக் கூட்டம் மாநகர மாவட்ட செயலாளர் மூர்த்தி, தெற்கு மாவட்ட செயலாளர் சதீஷ்குமார் ஆகியோரது தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மேலிட பொறுப்பாளர்கள் நந்தன், வசந்த், thirumavalavan உள்ளிட்டோர் கலந்து கொண்டு பொதுக்கூட்டம் நடத்துவது குறித்து கட்சியினருக்கு ஆலோசனைகளை வழங்கினர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த பொதுக்கூட்டத்தின் மேலிட பொறுப்பாளரான நந்தன், திருச்சியில் நடைபெற்ற மதசார்பின்மை காப்பும் மக்கள் பேரணியில் நிறைவேற்றப்பட்ட தீர்மான விளக்க பொதுக்கூட்டம் வருகின்ற இருபத்தி எட்டாம் தேதி திங்கட்கிழமை திருப்பூர் வடக்கு மாவட்டத்திற்குட்பட்ட பகுதியில் நடத்துவது என்றும், இந்த பொதுக்கூட்டத்தில் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்களை திரட்டி கூட்டத்தை வெற்றி பெறச் செய்வது என்றும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதாக தெரிவித்தார். அப்போது மகளிர் விடுதலை இயக்கத்தின் மாவட்ட செயலாளர் பட்டு ரோஜா, பல்லடம் சட்டமன்ற தொகுதி செயலாளர் ரங்கசாமி உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
இன்று திருப்பூர் மாவட்டத்தின் ஒருங்கிணைந்த மாவட்ட நிர்வாக கூட்டம் மாவட்ட செயலாளர்கள் தலைமையிலே இன்று நடைபெற்றது. இக்கூட்டத்திலே திருச்சியில் நடைபெற்ற மதசார்பின்மை காப்போம் மக்கள் எழுச்சி பேரணியில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானம் குறித்து பொதுக்கூட்டம் நடத்துவதற்காக மகத்தான மக்கள் தலைவர் எழுச்சி தமிழர்களுடைய ஆணைக்கிணங்க இந்த கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் திருப்பூர் மாவட்டத்தின் சார்பிலே பல்லடத்தில் வருகின்ற இருபத்தி எட்டாம் தேதி மாலை நான்கு மணிக்கு நடத்துவதாக ஏகமனதாக முடிவு செய்யப்பட்டது. அந்த கூட்டத்தில் பள்ளத்தில் பல்லடத்தில் நடைபெறும் மதசார்பின்மை காப்போம் மக்கள் எழுச்சி பேரணியில் குறைந்தபட்சம் ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட மக்கள் கலந்து கொள்வது என தீர்மானிக்கப்பட்டு அதற்கான செயல் திட்டங்கள் வடிவமைக்கப்பட்டு இன்று ஒருமனதாக முடிவு செய்யப்பட்டது. அந்த முடிவின் அடிப்படையிலே திருப்பூர் மாவட்டத்தினுடைய மாவட்ட செயலாளர்கள் ஆற்றல்மிகு செயல்மறவர் அன்பு தம்பி ஏபிஆர் மூர்த்தி அவர்களும், அன்பு தம்பி உடுமலைப்பேட்டை பகுதியுடைய தெற்கு மாவட்டத்தினுடைய செயலாளர் அன்பு தம்பி சதீஷ் அவர்களும், மேலிட பொறுப்பாளர்கள், தலைமை கழகத்திலிருந்து அறிவிக்கப்பட்டிருக்கிற பேச்சாளர்கள் முன்னாள் மாவட்ட செயலாளர் துரைவளவன் அவர்களும், சேலம் தன்னுடைய முன்னாள் மாவட்ட செயலாளரும் ஆற்றல்மிகு செயல்மருவர் அன்பு தம்பி சேலம் வசந்த் அவர்களும் நானும் கலந்து கொள்கிறோம். ஆகவே இந்த மதசார்பின்மை காப்போம் மக்கள் எழுச்சி பேரணி அரசியலமைப்பு சட்டத்திற்கு பாதுகாப்பதற்கும் சனாதன சக்திகளிடத்திலிருந்து இந்த தேசத்தை பாதுகாப்பதற்குமான ஒரு பொதுக்கூட்டமாக மிக எழுச்சிகரமாக நடைபெற இருக்கிறது. இந்த கூட்டத்திலே திருப்பூர் மாவட்டத்திலே ஒரு மாபெரும் திருப்புமுனையாக இருக்கும் என்று இங்கே கலந்து கொண்ட அனைவரும் தன்னுடைய கருத்துக்களை பதிவு செய்தார்கள். மிக எழுச்சிகரமாக கலந்து கொள்வதாக உறுதியளித்திருக்கிறார்கள். அந்த உறுதியின் அடிப்படையிலே பல்லடத்திலே நடைபெறும் இந்த பொதுக்கூட்டம் மிக சிறப்பாக அமையும் என்று எழுச்சி தமிழருக்கு நாங்கள் விடுதலை சிறுத்தை சார்பிலே தெரிவித்துக் கொள்கிறோம்.
திருப்பத்தூர் மாவட்டம் தனியார் திருமண மண்டபத்தில் ஒருங்கிணைந்த மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் மதசார்பின்மை பாதுகாப்பு மக்கள் திரள் பேரணி தீர்மான விளக்க பொதுக்கூட்டம் குறித்து நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு வடக்கு மாவட்ட செயலாளர் ஓம் பிரகாசம், தெற்கு மாவட்ட செயலாளர் வெற்றி கொண்டான் ஆகியோர் தலைமை தாங்கினர். இக்கூட்டத்தில் முன்னாள் மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் சந்திரன், மாவட்ட அமைப்பாளர் யுவராஜ், மகளிர் விடுதலை இயக்க மாவட்ட செயலாளர் இயேசுமேரி, தலைமை நிலைய செயலாளர் தமிழ்ச்செல்வம், மண்டல செயலாளர் சுபாஷ் சந்திரபோஸ், மண்டல செயலாளர் முபாரக், நகர செயலாளர்கள் சக்தி, ஆனந்தன், விக்கி, ஒன்றிய செயலாளர்கள் சரவணன், வேலு, ஜெயக்குமார், பாஸ்கர், சக்தி, அண்ணாமலை, ரமேஷ், ராஜா, குபேந்திரன், ஊடக மைய பொறுப்பாளர்கள் பார்த்திபன், ரவிக்குமார், மாவட்ட அமைப்பாளர்கள் பிரான்சிஸ், நாகப்பன், கோகுல், அமர்நாத், மகளிரணி ஷர்மிளா, கிருஷ்ணவேணி மற்றும் கட்சி தொண்டர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
திருப்பத்தூர் ஒருங்கிணைந்த மாவட்ட செயற்குழு கூட்டம் மாவட்ட செயலாளர்கள் தம்பி ஓம் பிரகாஷ், பொறியாளர் தம்பி வெற்றி கொண்டான் அவருடைய தலைமையில் இன்றைக்கு மாவட்ட செயற்குழு கூட்டம் நடந்தது. இந்த கூட்டத்தில் கட்சியின் தலைவர் எழுச்சி தமிழுடைய அறிவிப்பில் இன்றைக்கு மண்டல செயலாளர் சகோதரர் சுபாஷ் சந்திர போஸ், மேனாள் சென்னை மண்டல செயலாளர் முபாரக் உள்ளிட்ட கட்சியினுடைய முன்னணி பொறுப்பாளர்கள் எல்லாம் பங்கேற்றார்கள். இந்த கூட்டத்தினுடைய நோக்கம் கடந்த மாதம் பதினாலாம் தேதி திருச்சியிலே நடந்த தேசம் காப்போம் பேரணியில் நிறைவேற்றப்பட்ட பனிரெண்டு தீர்மானங்களை விளக்கி தமிழ்நாடு முழுக்க மாவட்ட ஒருங்கிணைந்த மாவட்டத்தின் சார்பில் தீர்மான விளக்க பொதுக்கூட்டம் நடத்த வேண்டும் என்று தலைவர் எழுச்சி தமிழர்களுடைய அறிவிப்பு அறிவிப்பிற்கிணங்க இன்றைக்கு திருப்பத்தூர் ஒருங்கிணைந்த மாவட்டத்தின் சார்பில் வருகின்ற முப்பதாம் தேதி ஆம்பூர் நகரத்தில் இந்த தீர்மான விளக்க பொதுக்கூட்டம் நட நடத்த வேண்டும் நடப்பதாக முடிவெடுக்கப்பட்டது. அதே நேரத்தில் இந்த கூட்டத்தில் குறைந்தபட்சம் ஐந்தாயிரம் பேர் பங்கேற்பதாக பங்கேற்க வேண்டும் என்று முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த தீர்மான விளக்க பொதுக்கூட்டம் தமிழகத்திலே இல்லாத அளவிற்கு மிகப்பெரிய வெற்றிகரமாக ஒருங்கிணைந்த திருப்பத்தூர் மாவட்டத்தின் சார்பில் இந்த கூட்டம் நடைபெறும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவிக்கிறேன்.
திருவண்ணாமலை மாவட்டம் அடுத்த அரட்டவாடி எம்ஜிஆர் நகர பகுதியைச் சேர்ந்த ரமேஷ் என்பவரின் மகன் அரவிந்த். இவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கிளை செயலாளர் பொறுப்பு வகித்து வருகின்றார். அவரது சகோதரர் அசோக் என்பவர் அதே பகுதியைச் சேர்ந்த உமா என்பவருக்கு சொந்தமான ஐந்து ஏக்கர் நிலத்தை இரண்டு லட்சம் ரூபாய் குத்தகை எடுத்து விவசாயம் செய்து வந்துள்ளார். இந்நிலையில் விவசாய நிலத்திற்கு செல்லும் வழியில் ராட்சத பாறைகளை கொண்டு வழிமறித்து சாதி வெறியர்கள் தடுத்துள்ளனர். இதனை கேட்ட அசோக் சாதி ரீதியாக தகாத வார்த்தைகளால் திட்டி தாக்கியுள்ளனர். இது குறித்து செங்கம் காவல் நிலையத்தில் புகார் தெரிவித்தும் காவல்துறையினர் ஒருதலைபட்சமாக செயல்பட்டு அரவிந்தனை கைது செய்துள்ளனர். பின்னர் இது குறித்து தகவலறிந்து வந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் திருவண்ணாமலை விழுப்புரம் மண்டல செயலாளர் செல்வம் அவர்கள் பாதிக்கப்பட்ட நபர்களை சந்தித்து ஆறுதல் கூறி இது சம்பந்தமாக தொடர்புடைய சாதி வெறியர்கள் அனைவரையும் கைது செய்ய வலியுறுத்தி விரைவில் ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என தெரிவித்தார். இதில் செங்கம் நகர செயலாளர் ஆட்டோ ஆறுமுகம், தொழிலாளர் விடுதலை முன்னணி டாஸ்மாக் மாநில துணைச் செயலாளர் ரத்தினம், முன்னாள் மாவட்ட செயலாளர் ராமச்சந்திரன், செய்தி தொடர்பாளர் சாரதி, வழக்கறிஞர் அணி மாவட்ட செயலாளர் மணியரசன், வேட்டவலம் நகர செயலாளர் வழக்கறிஞர் கண்ணதாசன், ஒன்றிய துணைச் செயலாளர் அறிவுச்செல்வன், நகர துணைச் செயலாளர் சத்யராஜ், நகர அமைப்பாளர் அன்பு, நகர அமைப்பாளர் தலித் பாபு, இளம் சிறுத்தை எழுச்சி பாசறை ஒன்றிய அமைப்பாளர் பிரபாகரன், தொண்டரணி துணை அமைப்பாளர் தலித் சரத், இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை துணை அமைப்பாளர் அன்னவேல் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
தருமபுரி கிழக்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் முப்பெரும் விழா குறித்த செயற்குழு கூட்டம் தருமபுரி கிழக்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் சாக்கம் சர்மா தலைமையில் அரூரில் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் ஒன்றிய செயலாளர்கள் எம் எஸ் மூவேந்தன், வை திருலோகன், கலையரசன், பழனி பாலையா, தொகுதி செயலாளர்கள் கேசவன், கோவிந்தராசு ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இக்கூட்டத்தில் மண்டல துணைச் செயலாளர் மின்னல் சக்தி, மேலிட பொறுப்பாளர் தா ஜெயந்தி, தருமபுரி கிழக்கு மாவட்ட பொருளாளர் தாழை லட்சுமணன், செய்தி தொடர்பாளர் பாரதி ராஜா, தருமபுரி தொகுதி செயலாளர் சமத்துவன் என்கின்ற சக்தி, அணிகளின் மாநில துணைச் செயலாளர் மாத்தையன், தலித் சேட்டு, கோட்டை மு கலைவாணன், மாரவடி செந்தில், கி அகத்தியம்மாள், முத்துக்குமார், அரசு ஊழியர் ஐக்கிய பேரவை மாவட்ட செயலாளர் வசந்த், கடத்தூர் பேரூராட்சி துணைத் தலைவர் வினோத் ஆகியோர் கலந்து கொண்டு கருத்துரை வழங்கினர். இதில் ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி முப்பெரும் விழாவிற்கு அரூர் வருகை தரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் எழுச்சி தமிழர் அவர்களுக்கு சிறப்பான வரவேற்பு அளிப்பது, கிழக்கு மாவட்டத்திற்குட்பட்ட கிராமங்கள் தோறும் சுவர் விளம்பரம் மற்றும் விளம்பர தட்டிகள் வைப்பது உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. நிகழ்ச்சியில் ஒன்றிய துணைச் செயலாளர் தீரன் தீர்த்தகிரி, ஜே ராமலிங்கம், சோலையானந்தன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.